தான் நான் இந்த Rise அமைப்பையும் முதல்ல தொடங்குனது. Then of course it has taken shape. Therefore, be kind and sympathetic to the organization also. The organization has not sucked anything from the the uh, its members. It has not sucked anything from its members. It has actually burned itself. It has burdened itself trying to serve the purpose, including the Muscat summit. அது அது வந்து ஒரு சுமையாகவும் சலிப்பாகவும் இருந்தாலும் கூட let's move it. The only thing I ask for is, therefore, please உங்களுக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமையா இருங்க. எல்லா முரண்பாடுகளும் எல்லாம் சரியாக்கப்படும். நிறைவாக நிறைவாகன்னா இப்ப டாவோஸ் இருக்குமே வந்து டாவோஸ்க்கு வந்து யாருக்கு முடியாதவங்க வரக்கூடாது. யாருக்கு அது பினான்சியல் பேர்டனோ அவங்க வரவே கூடாது. அது என்னைக்குமே வந்து நம்பர் இல்லை. பட் ஒவ்வொருத்தரும் நினைச்சாச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வந்து கெப்பாசிட்டி உள்ளவங்க இருப்பாங்க. This may be the great occasion to connect some people. Davos வந்து சிம்பலிசம். இப்போ வேர்ல்டு எக்கனாமிக் கான்ஃபரன்ஸ் நடந்துட்டு இருக்குது. உலக தலைவர்கள்லாம் அங்க இருக்காங்க. உலகத்தின் கவனமே அங்க இருக்குது. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தமிழர்களாகிய நம்மளும் போறோங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அது சாதாரண விஷயம். இந்த சிம்பலிசத்தை வந்து நீங்க உண்மையிலேயே you reach out to people. ஒவ்வொருத்தரும் இங்க நீங்க நினைச்சீங்கன்னா உறுதியா ஒரு ஐம்பது பேர் நீங்க அந்த அந்த தரத்துல உள்ளவங்களை கொண்டு வர முடியும். நான் சொன்னேன் இல்லைங்களா, பத்தாயிரம் வேணாம். சிவா நடராஜா அவர்களை போல, இகியா ஐயாவை போல, ஷாகுல் ஐயாவை போல, அன்சாரி ஐயாவை போல, டெக்டான் லக்ஷ்மணனை போல ஆயிரம் பேர் தமிழ் சமூகத்துக்காக நாங்கள் கூடி வருகிறோம். அவங்க எந்த அரசியலும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த இனத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, எதிர்கால ஒரு algorithm is going to rule the வேர்ல்டுன்னா algorithm வேர்ல்டுக்காக நம்ம பிள்ளைங்களை தயாரிக்கிற ஒரு நாலு high end institute, one in Sri Lanka, one in Tamil Nadu, one in Malaysia, one in the Gulf region, அப்படி பண்ணியாச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல வந்து நம்ம பிள்ளைங்க தான் அல்காரிதம் போய் உட்காருவாங்க. அல்லது ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து ஒரு நூறு பிள்ளைங்களை எடுத்து நீங்க ஹார்வர்ட்லயும் ஆக்ஸ்போர்ட்லயும் போய் லா படிங்கன்னு இப்பவுமே அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன், சப்போர்ட் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜாவும் ஹை கோர்ட்ஸ்ல ஜட்ஜாவும் நம்ம பிள்ளைங்க உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிக்கிற ஒரு அமைப்பா வந்தால்தான் நாம அப்படி நம்ம யோசிக்கணும்னா அந்த தன்னம்பிக்கை வரணும். டாவோஸ்ங்கிறது அந்த தன்னம்பிக்கைக்காக, for Tamil self confidence. So please come for the Tamil Davos summit. அதை நீங்க ஒரு பெரிய ஒரு இயக்கமா நீங்க நடத்தணும்.